ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஆறு மாணவர்களின் சராசரி மதிப்பெண்கள் எட்டு ஆகும். மேலும் ஒரு மாணவனின் மதிப்பெண்ணும் சேர்க்கப்பட்டு சராசரி இன்னும் எட்டாக உள்ளது எனில் சேர்க்கப்பட்ட மாணவனின் மதிப்பெண்ணை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ சராசரி ஃபஸ்ட்டு ஃபார்முலா எழுதிட்டு அவங்க ஆறு மாணவர்னு சொல்லுங்க, மாணவர்களின் எண்ணிக்கை சொல்லிட்டாங்க, ம சராசரியும் சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம அது கூடுதல் தான் கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சிட்ட பிறகு நம்ம எவ்வளோ சேர்ப்பாங்கன்னு நம்ம அது கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு சராசரி எழுதுங்க. சராசரி is equal to தரவுகளின் கூடுதல், கூடுதல் இல்லைன்னா மதிப்பெண்களின் கூடுதல் அந்த மாதிரி கூட எழுதிக்கலாம். தரவுகளின் எண்ணிக்கை, தரவுகளின் எண்ணிக்கை. சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டு. அப்போ எட்டு is equal to தரவு கூடுதல் தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே எழுதிக்கோங்க. தரவுகளின் கூடுதல் வகுத்தல் தரவுகளின் எண்ணிக்கை ஆறு மாணவர் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆறு, அப்போ ஆறு வகுத்தல் இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது எட்டு பெருக்கல் ஆறு is equal to தரவுகளின் கூடுதல். அப்போது எட்டாறு எவ்வளோ? நாற்பத்தி எட்டு. அப்போது நாற்பத்தி எட்டு is equal to தரவுகளின் கூடுதல். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கு மேலே ஒரு மாணவர் சேர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அதோட தரவுகளின் எண்ணிக்கை இது ஏழுன்னு ஆகிடும். இது கூடுதல் நம்மளுக்கு தெரியும் நாற்பத்தெட்டு. அது கூட எந்த நம்பர் கழிக்கணுமோ அது கூட்டிடணும். அவங்க சராசரி இன்னும் கூட எட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு மாணவனின் மதிப்பெண் சேர்க்கப்பட்டால் தரவுகளின் எண்ணிக்கை களின் எண்ணிக்கை ஏழு ஆக மாறும். சராசரி எட்டு ஆகும். அப்ப பாருங்க, சராசரி இந்த சைடு தானே. அப்போ எட்டு is equal to தரவுகளின் கூடுதல் எவ்வளோ? நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தி எட்டு கூட்டல் புதிதாக சேர்க்கப்பட்ட மதிப்பெண் நம்ம இங்கே கூட்டிக்கணும். அப்போ புதிதாக சேர்த்த மதிப்பெண் வகுத்தல் ஏழு மாணவர். இங்கே ஆறு இங்கே ஒன்று சேர்க்கறதுனால ஏழுன்னு வந்துடும். அப்போ இங்கே வகுத்தல்ல இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறிடுமா? அப்போது எட்டு பெருக்கல் ஏழு is equal to நாற்பத்தி எட்டு கூட்டல் புதிதாக சேர்த்த மதிப்பெண். அதுக்கப்புறம் எட்டு ஏழு எவ்வளோ? ஐம்பத்தி ஆறு. அப்போது ஐம்பத்தி ஆறு is equal to நாற்பத்தி எட்டு கூட்டல் புதிதாக சேர்த்த மதிப்பெண். அப்போ நாற்பத்தெட்டு இங்கே கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறிடுமா? அப்போ ஐம்பத்தி ஆறு கழித்தல் நாற்பத்தி எட்டு is equal to புதிதாக சேர்த்த மதிப்பெண். அப்போ ஐம்பத்தாறில் நாற்பத்தெட்டு போச்சுன்னா எட்டு. அப்போ எட்டு is equal to புதிதாக சேர்த்த மதிப்பெண். அப்போ இதுதானே அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? நம்ம கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் புதிதாக சேர்த்த மதிப்பெண் is equal to எட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.